Vasuvum Saravananum Onna Padichavanga திரைப்படத்தின் திரை விமர்சனம். உலகத்தின் சர்வரோக நிவாரணியே சரக்குதான் என்று ஆரம்பிக்கிறது படம். முடிவில் சம்சாரத்தை சமாளிப்பது எப்படி என்பதையும் சரக்குகளை கொண்டே விவரிக்கிறார்கள். கதையே இல்லாத அல்லது நூலளவு கதையை வைத்துக்கொண்டு ஒரு படத்தை வெறும் தண்ணீரிலே நிரப்பி ஜாலம் காட்ட ஒருவரால் மட்டுமே முடியும். அவர்தான் இந்த படத்தின் டைரக்டர் ராஜேஷ். வாசுவும் சரவணனும் ஒன்னா படிச்சவங்க, ஊரில் உள்ள பாரில் எல்லாம் சேர்ந்தே குடிச்சவங்க என்பதுதான் இந்த சமூகத்திற்கு பழக்கப்பட்ட விஷயமாச்சே. இப்படியே வெட்டியா ஊரை சுத்திக்கிட்டு திரிஞ்சா எப்படி? பொறுப்பா ஒரு கல்யாணம் பண்ண வேணாமா? வீட்டில் சந்தானத்திற்கு பெண் பார்க்கிறார்கள். அவர்தான் பானு. உயிர் நண்பன் ஆர்யாவை விட்டு பானுவை இன்டர்வியூ பண்ண வைக்கிறார் சந்தானம். பொண்ணு ஓகே, ஆனால் கல்யாணத்தில் ஆரம்பிக்கிறது கலவரம். நண்பன் சந்தானத்தை கலாய்ப்பதாக நினைத்து கொண்டு ஆர்யா செய்யும் குறும்புகள் பானுவுக்கு பெரும் எரிச்சலை ஏற்படுத்த முதலிரவே பத்து நாளைக்கு தள்ளி போகிறது. அதற்குள் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிட்டு வா என்று கூறுகிறார் பானு. நண்பனுக்கும் ஒரு பெண்ணை பார்த்து தள்ளி விட்டுட்டு பானுவை அடைய வேண்டும் என்கிற லட்சிய புருஷனாக களமிறங்கும் சந்தானம் ஆர்யா தமன்னாவை கோர்த்து விடுகிறார். இவர்கள் அத்தனை பேருக்கும் நடுவில் நடக்கும் அசால்ட், ரேக்கெட், டகால்ட், டுகால்ட்டுகள் தான் படம். இறுதியில் ஆர்யா தமன்னாவை கைப்பிடித்தாரா, சந்தானத்தின் முதலிரவு சந்தோஷமாக நடந்தேறியதா என்பதே கிளைமேக்ஸ். வாசு மாதிரி எவ்வளவு இடிச்சாலும் தாங்குகிற ஒரு நண்பன் கிடைச்சா ஃப்ரெண்ட்ஷிப் உலகம் எப்படி இருக்கும் என்று ஏங்க வைக்கிறார் ஆர்யா. சரவணன் மட்டும் சும்மாவா? வாயிலே வறுத்த கடலை பொறிக்கும் சந்தானம் அந்த கேரக்டரை அப்படியே அசால்ட்டாக கடந்து போகிறார். தன்னை தான் கலாய்க்கிறார் என்று தெரிந்தும் கூட செம கலாய் மாச்சி என்று குஷியாகும் ஆர்யா மீது ஒரு சின்ன பச்சை தாபமே வந்துவிடுகிறதா? ஒரு மனுஷன் இவ்வளவு வெளந்தியாவா இருப்பான்? தொடர்ந்து சந்தானம் ஆர்யா காம்பினேஷன் திகட்டாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. திருஷ்டி சுத்தி தான் போடணும். வழக்கம் போல விதவிதமான வார்த்தைகளை தேடி பிடித்து வகை தொகை இல்லாமல் சிரிப்பில் புரட்டி எடுக்கிறார் சந்தானம். ஒவ்வொரு முறையும் இவர் கொடுக்கும் ஐடியாக்கள் ராங் பிளேஸில் லேண்ட் ஆகி கடைசியில் உண்ணாவிரதம் அளவிற்கு போய்விடுகிறதா? இதன் விளைவு முடிவதெல்லாம் சிரிப்பு கொத்துகள் தான். பாகுபலியில் பார்த்த பரவசமே இன்னும் தீர்ந்து போகல. அதற்குள் மீண்டும் தமன்னா. வெயிட்டான ரோல் தான் வித்யாராமனுக்கு. மொழி பிதுங்க சிரிக்க வைக்கிறார்.
ஷக்கிலா கிழவியான பிறகும் விடமாட்டார் போல் இருக்கிறது ராஜேஷ். டி இமானின் இசையில் எல்லா குத்து பாடல்களிலும் ஒரு மெலடி வழிகிறதா. பின் பாதியில் ஓவர் சரக்கடித்து விட்டு குப்புற விழுந்து கிடக்கிறது திரைக்கதை. படத்தை எப்படி முடிப்பது என்றே தெரியாமல் விழித்திருக்கிறார் ராஜேஷ்.